ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளீஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். தஞ்சை பெரிய கோயில் ராசி இப்படியா? தமிழ்நாட்டோட அடையாளமா இருக்கிற தஞ்சை பெரிய கோயில் அரசியல்வாதிகளுக்கு ஆகவே ஆகாதாம். Kalaignar Karunanidhi, M G R, Indira Gandhi, ஆ Raja, H ராஜானு பல பேரை காவு வாங்கிருக்கு இந்த சுவருன்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகளை விடுங்க, கமிட்டானவங்க லவ்வர்ஸா இந்த கோயிலுக்கு போனாலே லவ் புட்டுக்கும்னு உள்ளூர்ல ஒரு வதந்தி சுத்துது. சினிமாவுக்கும் பெரிய கோயிலுக்கும் கூட ஏழாம் பொருத்தம்னு சமீபத்துல மணிரத்னத்துக்கு நடந்த ஒரு சம்பவம் கூட உதாரணமா சொல்றாங்க. நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன்னு பார்த்திபன் கூட புலம்பனாரு. ஒவ்வொரு கதையும் கேட்டாலே ஆயிரத்தில் ஒருவன் பி ஜி எம்ல சிலிர்த்து போற பிரமாண்டத்தோட இருக்கிற கோயிலுக்கு இப்படி ஒரு ராசியான திகைக்க வைக்குது. நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெருவுடையார் கோயில் உண்மையிலேயே தமிழ்நாட்டோட பெருமிதங்கள்ல ஒண்ணு. எந்த கட்சி அரசியலுக்கு வந்தாலும் பெரிய கோயிலுக்கு ஏதாவது பண்ணுவாங்க. கலைஞர் இருந்தப்போ சதய விழா நடத்தினார். எடப்பாடி ஆட்சில கும்பாபிஷேகம் நடந்தது. இப்போ ஸ்டாலினும் ராஜராஜன் மணிமண்டபம் உள்ளிட்ட சில திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. ஆனாலும் அரசியல்வாதிகள் யாரும் இந்த கோவிலுக்கு போக மாட்டாங்க. அரசியல்வாதிகளுக்கும் இந்த கோவிலுக்கும் ராசி இல்லைன்னு ஒரு கருத்து இருக்கு. எப்படி இந்த கருத்து வந்ததுன்னு எடுத்து பார்த்தா ராஜராஜன் காலத்துல இருந்தே பிளாஷ்பேக் ஆரம்பிக்குது. இந்த கோயில் கட்டி நாலே வருஷத்துல ராஜராஜ சோழன் இறந்துட்டாராம். எப்பேற்பட்ட துயரம்! அடுத்த பிளாஷ்பேக் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறுல நடக்குது. கலைஞர் கருணாநிதி ஆட்சியில இருந்தப்போ தஞ்சை பெரிய கோயிலுக்கு உள்ள ராஜராஜ சோழனுக்கு சிலை வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த கோயில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருந்ததால அதுக்கான அனுமதியை மறுத்திடுறாங்க அப்போ இந்திரா காந்தி தலைமையிலான ஒன்றிய அரசு. அதே நேரத்துல அந்த கோயிலுக்கு உள்ள வராகி அம்மனுக்கு மணிமண்டபம் கட்டுனாங்க. சிலை வைக்க அனுமதிக்க மாட்டீங்க, நீங்க மட்டும் மணிமண்டபம் கட்டலாமா அப்படின்னு முறையிட்டார் கலைஞர். உடனே அந்த மணிமண்டபத்தை இடிக்க உத்தரவிட்டாங்க இந்திரா காந்தி. இது நடந்த கொஞ்ச நாள்லயே எமர்ஜென்சியால கலைஞர் ஆட்சி பறிபோகுது. அதுவும் குறிப்பா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதி அந்த மண்டபத்தை இடிக்குற அன்னைக்குதான் கருணாநிதி ஆட்சியும் போனதாம். அடுத்த சில நாட்கள்ல இந்திரா காந்தியும் தேர்தல்ல தோத்துடுறாங்க. சில வருடங்கள் கழிச்சு ராஜ ராஜ சோழனோட ஆயிரமாவது முடிசூட்டு விழா தஞ்சை பெரிய கோயில்ல நடந்தது.
அப்போ முதல்வரா இருந்த எம் ஜி ஆர், பிரதமரா இருந்த இந்திரா காந்தி ரெண்டு பேருமே அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில இருக்கும்போதே எம் ஜி ஆர் மயங்கி விழுந்தார். சில நாட்கள்லயே அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அது மட்டுமில்லாம இந்திரா காந்தியும் சுடப்பட்டு இறந்து போனாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு தஞ்சாவூர் பெரிய கோயில் கும்பாபிஷேகம் நடந்தப்போ தீ விபத்தாகி நாற்பது க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க. இப்படி அப்பப்போ ஏதாவது சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கும். இந்த நிகழ்வுகளுக்கு பிறகுதான் அரசியல்வாதிகள் மத்தியில இந்த பயம் அதிகமானது. அதனால பெரும்பாலும் அந்த கோவிலுக்கு போறதை தவிர்த்துடுவாங்க. அப்படி வேற வழியே இல்ல போயிதான் ஆகணுங்கிற சூழ்நிலை வர்றப்போ ஒரு டெக்னிக் வச்சிருக்காங்க. அதைத்தான் இரண்டாயிரத்து பத்து ல கலைஞர் பண்ணாரு. இரண்டாயிரத்து பத்து செப்டம்பர்ல தஞ்சை பெரிய கோயிலோட ஆயிரமாவது ஆண்டு விழா அரசு நடத்துனாங்க. கோயிலுக்குள்ள நடந்த ஒரு நடன நிகழ்ச்சியை கலைஞர் பட்டுவேட்டி பட்டு சட்டையில போட்டு கலந்துகிட்டு பார்த்தாரு. ஆனா அவர் கோயிலுக்குள்ள பிரதான வாசல் வழியா வராம சைடுல இருந்த சிவகங்கை பூங்கா வழியா வந்து if you about I am a டாட்னு bad லக்குக்கே tough கொடுத்தாரு. ஆனாலும் பாருங்க, அந்த சுவரு சும்மா விடல. அந்த நிகழ்வுல கலந்துகிட்ட ஆ ராசா, கனிமொழி ரெண்டு பேருமே அடுத்த சில நாட்கள்ல இரண்டு ஜி கேஸ்ல அரெஸ்ட் ஆனாங்க. அடுத்து வந்த தேர்தல்ல கலைஞர் கருணாநிதி ஆட்சியை இழந்தாரு. அதுக்கப்புறம் அவர் முதல்வர் ஆகவே இல்ல. இரண்டாயிரத்து இருபது ல எடப்பாடி ஆட்சில பெரிய கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. ஆனா அரசு தரப்புல இருந்து ஒரு அமைச்சர் தவிர வேற யாருமே கலந்துக்கல. எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ அந்த பக்கமே வரல. ஆனா அந்த நிகழ்ச்சியில ஹெச் ராஜா கலந்துகிட்டாரு. சோகம் என்னன்னா அவரும் இனிமே தேர்தல்ல நிக்கப் போறதில்லன்னு இப்போ சமீபத்துல அறிக்கை விட்டாரு. அதே மாதிரி நூறு வருடங்களுக்கு பிறகு தேரோட்டமும் எடப்பாடி ஆட்சிலதான் நடந்தது. அதனாலதான் எடப்பாடி பதவி போயிடுச்சுனும் உச்சுக்கொட்டுறாங்க சில பேர். அரசியல்வாதிகளுக்கு மட்டுமில்ல, காதலர்களுக்கும் இந்த கோயில் ராசி இல்லையாம். லவ்வர்ஸா இந்த கோயிலுக்கு போனாலே புட்டுக்கும்டான்னு தஞ்சாவூர் சைடு வதந்திகள் அதிகம் சுத்துது. தஞ்சை பெரிய கோயிலை கட்டுன ராஜ ராஜ சோழனோட கதைதானே பொன்னியின் செல்வன். அதனால பொன்னியின் செல்வன் படத்தோட ஆடியோ லாஞ்சை அந்த கோயில்ல வச்சி பண்ணலாமான்னு யோசிச்சாராம் மணிரத்னம். ஐயா, அது ரத்தக்காவு வாங்குற ஏரியா, அங்கிட்டு போயிடாதீங்கன்னு அட்வைஸ் வந்ததாலதான் நேரு ஸ்டேடியத்துல வச்சாருன்னும் வலைதளங்கள்ல பேசிக்கிட்டாங்க. அதையும் மீறி நான் தலைகீழாதான் குதிப்பேன்னு தஞ்சாவூர்ல படம் பார்க்க போனாரு பார்த்திபன். படத்தை பார்க்க விடாம பாதிலேயே திருப்பி அனுப்பி அவரு இன்னைக்கு வரைக்கும் பார்க்காம இருக்காரு. அப்புறம் ஒரு முக்கியமான மேட்டரு, இப்போ நான் சொன்ன எல்லாமே சமூகத்தில் நிலவுற பொதுவான கருத்துகள்தான்.
நாங்க எந்த விதத்துலயும் இதை ஆதரிக்கல. கோயிலோட பெருமையையோ புனிதத்தையோ சிறுமைப்படுத்தவும் இல்ல. ஜஸ்ட் காத்து வாக்குல இப்படியெல்லாம் வதந்திகள் சுத்துதுன்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறோம், அவ்ளோதான். நமக்கு ஏதாச்சும் நெகட்டிவா நடந்தா உடனே நம்ம வீட்டுல அன்னைக்கு கோயிலுக்கு கூட்டேன் நீ வரலைன்னு சொன்னேல அதான் இப்படி நடக்குதுன்னு சம்பந்தமே இல்லாம கோத்து விடுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் இதுவும். மத்தபடி எதுவும் இல்ல மக்களே.
ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் எனக்காக நண்பர்களே.